அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனலில் இது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பேர்களுக்கு உண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோ செக்ஷனில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்கு உண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக இந்த சண்முகவேல் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களையோ நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தை மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சு ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்த பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டோட விளக்கங்களை தாரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிசி பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வ மரியாதை குலதெய்வ மரியாதை, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். சண்முகவேல் என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, அப்பா குடும்பம் வந்து சாமியாடி குடும்பமாக இருக்கும். ரெண்டாவது பாயிண்ட்டு, பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. மூணாவது பாயிண்ட்டு, பூர்வீக சொத்துக்களில் வம்பு வில்லங்கம் தடைகள் இருக்கும். நாலாவது பாயிண்ட்டு, இளம் வயதிலேயே அப்பா இழந்திருப்பீங்க, இல்லைன்னா அவருக்கு ஹெல்த் பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். அஞ்சாவது பாயிண்ட்டு, அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. ஆறாவது பாயிண்ட்டு, ஏதாவது ஒரு அம்மனை ரொம்ப விரும்பி கும்பிடுவீங்க. ஏழாவது பாயிண்ட்டு, ஹிரண்யா பிரச்சனை, குடலில் இருக்க பிரச்சனை வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. எட்டாவது பாயிண்ட்டு, ட்ரஸ்ட்டு, பொது சேவையிலெல்லாம் உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். ஒன்பதாவது பாயிண்ட்டு, வரவும் செலவும் சரியாக இருக்குங்க, சேமிப்புங்கிறது இருக்காது. பத்தாவது பாயிண்ட்டு, தாத்தா வந்து எமோஷனல் டைப்பாக இருப்பார். 13வது பாயிண்ட்டு, சாரி 11வது பாயிண்ட்டு, ஆன்மீக கோவில்கள், புனித யாத்திரை பயணம் அடிக்கடி செல்வீங்க, மாலை போட்டு செய்கிறதெல்லாம் செய்வீங்க. 12வது பாயிண்ட், அழகானவங்களாக இருப்பீங்க. 13வது பாயிண்ட்டு, வாலிப வயசில் ஒரு காதல் ஃபெயிலியராக இருந்திருக்கும். 14வது பாயிண்ட்டு, போராட்டமான வாழ்க்கையாக இருக்கும். 15வது பாயிண்ட், சொந்த வீடு யோகம் உண்டு. 16வது பாயிண்ட், மைண்டு டெப்ரெஷன் எப்போதும் இருக்கும். 17வது பாயிண்ட், உங்கள் வீடு எங்கே அமைஞ்சாலும் வீட்டுக்கு பக்கத்தில் கோவிலோ சர்ச்சோ மசூதியோ வழிபாட்டு ஸ்தலம் கண்டிப்பாக அமைஞ்சிருங்க. 18வது பாயிண்ட், சிங்கிள் வருமானம் செட் ஆகாது. ஸோ ரெட்டை வருமானத்தை ஏற்படுத்திக்கிறது நல்லது. 19வது பாயிண்ட், தொழில் செஞ்சால் கடன் ஏற்பட்டுரும். ஸோ தொழில் செய்யக்கூடாது. 20வது பாயிண்ட், வேலையில் டென்ஷன் ப்ரெஷர் இருந்துக்கிட்டே இருக்குங்க. 21வது பாயிண்ட், கூட வேலை பார்க்குறவங்களை பற்றி பகையாவாங்க, போட்டு கொடுப்பாங்க, கவனமாக இருக்கணும். 22வது பாயிண்ட், தாய்மாமா வழியில் அற்ப ஆயுள் இறந்து போனவங்க உண்டு. அவங்கள நினச்சி நீங்கள் அமாவாசை தரும் தயிர் சாதம் தானம் கொடுப்பது உங்களுக்கு புண்ணியத்தை தரும். 23வது பாயிண்ட், ஒரு தாய்மாமாவுக்கு மன வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கும். 24வது பாயிண்ட், சிரிச்ச முகமாக இருப்பீங்க. 25வது பாயிண்ட், அவ்வளோ சீக்கிரம் ஒருத்தர் பேச்சு நீங்கள் நம்பிட மாட்டீங்க. 26வது பாயிண்ட், ஒரு குழந்தை உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்கும். 27வது பாயிண்ட், ஆண் குழந்தை நினைச்ச ஒரு மனக்கவலை இருக்குங்க. ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசுடைய ஃபியூச்சர் நினைச்ச ஒரு கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். 28வது பாயிண்ட், குடும்பத்தில் எப்போதுமே சண்டை சச்சரவுகள் இருக்குங்க. 29வது பாயிண்ட், மாமியார் வந்து முன்கோபியாக இருப்பாங்க. 30வது பாயிண்ட், மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. 31வது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்திலையும் அவ்வளோ சீக்கிரம் யாருக்கிட்டையும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கிட மாட்டீங்க. 32வது பாயிண்ட், திருமணம் தாமதமாகும். 33வது பாயிண்ட், வயசு வித்தியாசம் உள்ள மனைவி அமைவாங்க. 34வது பாயிண்ட், மனைவி வந்து எந்த ஒரு விஷயத்திலையும் கரெக்ட் அண்ட் ரைட்டாக இருப்பாங்க. 34வது பாயிண்ட், மேரேஜ் லைஃப்பில் உங்களுக்கு திருப்தி, சாரி 35வது பாயிண்ட், திருமண வாழ்க்கையில் உங்களுக்கு திருப்தி இருக்காது. 36வது பாயிண்ட், திருமணம் கோவிலில் தாங்க நடக்கும், கோவிலில் தான் நடக்கணும், அப்படின்னா தான் உங்களுக்கு அது ஓரளவுக்காவது மேரேஜ் லைஃப்பை மேனேஜ் பண்ண முடியும். 37வது பாயிண்ட் இல்லற வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. 38வது பாயிண்ட் கடன் பிரச்சனை உண்டு. 39வது பாயிண்ட் அலைச்சல் விரும்பியாக இருப்பீங்க. 40வது பாயிண்ட் சுகர் அல்லது கல்லடைப்பு அல்லது யூரினரி பிரச்சனையால் அவதிப்படுவீங்க. 41வது பாயிண்ட் வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய யோகம் உண்டு. 42வது பாயிண்ட் ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து பண இழப்புகளை சந்திப்பீங்க, ரொம்ப கவனமாக இருக்கணும். 43வது பாயிண்ட் தூக்க பிரியராக இருப்பீங்க. 44வது பாயிண்ட் வெஹிக்கிள் அடிக்கடி ரிப்பேர் ஆகும். 45வது பாயிண்ட் திருமணத்துக்கு அப்புறம் கேரியரில் முன்னேற்றங்கள் உண்டு. 46வது பாயிண்ட் என்ன வியாதி வந்தாலும் மீண்டு வந்துடுவீங்க. 47வது பாயிண்ட் வாழ்க்கை துணை மற்றும் பெண்களால் பிரச்சனைகள் சண்டைகள் ஏற்படும். 48வது பாயிண்ட் மனைவிக்கு வந்து போராடக்கூடிய குணம் உண்டு, எந்த ஒரு விஷயத்துலையும் லேசில் விட்டு கொடுக்க மாட்டாங்க. 49வது பாயிண்ட் உங்கள் குடும்பத்தில் செய்வன பிரச்சனை இருக்குதுங்க. செய்வன அப்படிங்கிறதுக்கு உண்டான சிம்டம்ஸ் சொல்லி நிரூபிச்சு காட்ட முடியும். கால் சம்பந்தமான பிரச்சனை, அடிக்கடி கால் அடிபடுறது, கால் வலி, கால் வளர்ச்சிகள் இருக்கும். அதே மாதிரி நைட்டில் சரியாக தூக்கம் வராதுங்க, சரியாகவே தூங்க மாட்டீங்க, அது லேட்டாக தூங்குவீங்க, தூக்கத்தில் திருப்தி இருக்காது, பதறி பதறி முழிக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எவ்வளோ திறமைகள் இருந்தாலும் திறமைக்கேற்ற முன்னேற்றம் இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் எவ்வளோ வருமானங்கள் இருந்தாலும் சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடும்பத்தில் வந்து என்ன சொல்கிறது, குடும்பத்தில் வந்து முன்னேற்றங்கள் இருக்காது. கட்டாயம் இந்த செய்வனைக்கு உண்டான பரிகாரங்கள் செய்யணும். மரண பயம் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். இதை தான் சொல்ல வந்தேன். மரண பயம் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டு இருக்கும். கண்டிப்பாக செய்வனைக்கு நிவர்த்தி செய்யணும். உங்களுக்கு நம்பிக்கையானவங்க யாராக இருந்தாங்கன்னா தாராளமாக அவங்கள வச்சு பண்ணிக்கோங்க. அல்லது என் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. 3 மாதத்தில் உங்களுக்கு செய்வனைக்கு வந்து அனுபவ ரீதியான தீர்வுகள் நீங்களே அனுபவ ரீதியாக உணரலாம். கட்டாயம் இந்த செய்வனைக்கு நிவர்த்தி செய்யணும். அப்போலாம் தான் உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம், மன நிம்மதி இருக்கும். இல்லைன்னா எந்த ஒரு விஷயத்துலையும் திருப்திங்கிறது இருக்கவே இருக்காது. 50வது பாயிண்ட், உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்திராணி தேவி தாங்க. இத்துடன் சண்முகவேல் என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. உங்கள் பேரை வச்சு 50 பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை சொன்னால் அதிகமாகவும் எவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.